வணக்கம், வாழ்க வளமுடன். பொரித்த வெங்காய தக்காளி தொக்கு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை வந்து சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், சாப்பாடுக்கும் சாப்பிட்லாம். சாப்பாடுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்க அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரிய வெங்காயம், தக்காளி இந்த ரெண்டையும் எடுத்துக்கணும். இதுக்கு சின்ன வெங்காயம் போடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் அவசரத்துக்கு பெரிய வெங்காயம் எடுத்துட்டேன். வெங்காயத்தை இந்த மாதிரி ரெண்டு விதமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஏன்னு அப்புறமா சொல்கிறேன். இப்போ நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் ரெண்டு விதமாக கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா? அந்த வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கிறோம். அதை வந்து எண்ணெயில் பொரித்து தனியாக எடுத்துக்கணும். பிரியாணிக்கெல்லாம் நம்ம பொரித்து போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இதோ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா பொரிச்சதுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கணும் தனியாக. இப்போ அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் சீரகம், பொடியாக நறுக்கி வச்சோம் பார்த்தீங்களா அந்த வெங்காயம் ரெண்டு விதமாக நறுக்கி வச்சோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் சின்னதாக நறுக்கி வச்சது, இடித்த பூண்டு, கஸ்தூரி மேத்தி, கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா வாசம் வர அளவுக்கு வதக்கிடணும். அதுக்கப்புறமா தான் தக்காளியும் போட்டு நல்லா சுருள வதக்கணும். இப்போ கொஞ்சம் தக்காளி தனியாக எடுத்து அரைக்கணும். அதில் தக்காளி, மல்லித்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள், மஞ்சத்தூள் இதையும் போட்டுட்டு நம்ம ஆஸ் யூஸ்வல் குழம்புக்கு போடுவோம் பார்த்திங்களா அந்த மசால் தூள் அதையும் போட்டு வாசத்துக்காக ஒரு பச்சை மிளகா, தயிர் 2 ஸ்பூனு, புளிக்காத தயிராக இருக்கணும். இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி வதங்கின தக்காளியோட அரைச்ச விழுதையும் போட்டு நல்லா வதக்கணும். தண்ணி இப்போவே ஊற்றக்கூடாது. இப்படி சுருள வதங்கினதுக்கு அப்புறமா தான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி திரும்ப நல்லா கொதிக்க வைக்கணும். அப்புறம் கீழே இறக்க போகையில் இந்து உப்பு போட்டிருக்கேன் பாருங்கள். இந்து உப்பு, பொரித்த வெங்காயம் இதெல்லாம் போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு சும்மா ஒரு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். ஆல்ரெடி நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா ஒரு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா சாப்பிட்ற வேண்டியதான். இதை சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏதாவது ஒரு காய் பொரியலையும் வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம், சும்மா கூட சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டு. சாப்பாடுக்கு தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு, சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தினம் ஏதோ புளிக்குழம்பு ரசம் செய்யறதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இதை பாருங்கள், அதே தொக்கை வச்சு சப்பாத்திக்கும் சாப்பிட்டோம் நைட்டு. ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா புளிக்காத தயிர் போடணும், தக்காளி வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். Thank you.